இப்போ நான் சொல்றேன், மரம் வளர்க்கிறது ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு. நம்ம தாத்தா அப்பா காலத்துல மண் வளம், மழை எல்லாம் தாராளமா இருந்துச்சு. இப்போ நிலைமை வேற. ரசாயன உரங்களால மண்ணு கெட்டு போச்சு, மழையளவு குறைஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல விவசாயத்தை லாபகரமா நடத்துறதுக்கு மரங்கள் ரொம்ப அவசியம். ஒன்று, வருமானத்துக்கு உத்தரவாதம். நெல், கரும்பு பயிர் மட்டும் போடுறதுல இப்போ ரிஸ்க் அதிகம். திடீர்னு மழை வராம போனா மொத்த உழைப்பும் வீணா போகும். ஆனா நம்ம நிலத்துல மரங்களை நட்டு வளர்த்தா நமக்கு வருமானத்துக்கு ஒரு உறுதியான வழி இருக்கு. தேக்கு, சந்தனம், வேங்கை மாதிரி மதிப்புமிக்க மரங்களை நடலாம். பத்து பதினைந்து வருஷங்கள் கழிச்சு இந்த மரங்களை அறுவடை செஞ்சா நம்ம விவசாய நிலத்தோட மதிப்பு பல மடங்கு உயரும். இரண்டு, மண்ணும் நீரும் பாதுகாக்கும் உத்தி. இப்போ விவசாயத்துக்கு பெரிய சவால் தண்ணி பற்றாக்குறைதான். மழை இல்லாட்டா நிலத்தடி நீர் அளவு குறையும். நம்ம நிலத்துல நிறைய மரங்களை நட்டா நிலத்தடி நீர்மட்டம் உயரும். மரங்களோட வேர்கள் மண்ணை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு மழைக்காலத்துல மண் அரிப்பை தடுக்கும்.